அம்மா சொன்னாரே, எங்க அம்மா சொன்னாரே, எங்க மக்களே எங்க மக்களே, அன்பா எல்லாமே செய்யும் தாயா வந்தோமே, எங்க மக்களே மக்களே. ஏழை வீட்டுல பூத்த மன்னவ எங்க இபிஎஸ் வாராரே, மக்களின் கஷ்டத்தை வாழ்ந்தே பார்த்தவர் கை கொடுக்க வாராரே.
நெஞ்சு எதுக்கு துடிச்சதா, கைகள் கொடுத்து செவந்ததா, இந்த வழியை கொடுத்ததே எங்க புரட்சி தலைவர் தானே.
ரெட்டல ரெட்டல வந்தது வாக்கணி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வாக்கணி போடம்மா.
இணை செயலாளர் சகோதரி பூமாரி அவர்கள்.
யார் கருத்தை திணிச்சு நசுக்கி அடக்க வந்தாலும்.
கிளைக்கழகம் செயல்படுறாங்க. கட்சியை பாதுகாத்து ஒவ்வொரு தேர்தலிலும் அதிகமான வாக்குகளை வாங்கி கொடுக்குறாங்க. நம்முடைய பொதுச் செயலாளர் இந்த முறை இந்த தேர்தல் நேரத்தில் வேலை செய்யறவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும், நம்ம கிளை சேவை வழிகாட்டுதலோடு அவங்க வேலை செய்யறாங்கன்றதுக்காகத்தான் இந்த தீர்மான புத்தகத்தை அவங்க கையில தேர்தல் நேரத்தில் அவங்க ஆற்றுகிற பணி குறித்த ஒரு ஆவண பெட்டகமாக இந்த தீர்மான புத்தகத்தை கொடுத்து, எப்படி கிளைக்கழகம் செயல்படுகிறதோ அதே போல இந்த பாக கிளை என்று சொல்லுகிற வாக்குச்சாவடி கிளைக்கழகம். இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சோம், கமிட்டி அமைப்போம், 30 பேர் அமைப்போம், 25 பேர், 26 பேர். தேர்தல் முடிஞ்சோடனே அவங்களை கலைச்சிருவோம், அவங்களுக்கு அந்த தொடர்ந்து அந்த அங்கீகாரம்ன்றது கிடைக்காது. ஆனால் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் தேர்தல் இன்னும் நமக்கு 8 மாத காலம் இருக்கிற போது இந்த கிளைக்கழகத்தை அமைத்து அவர்களுக்கு ஆண்டு முழுவதும் இந்த பணிகளை மேற்கொள்வதோடு அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பணியை செய்தார்கள். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய பிறந்தநாள் விழா, அம்மாவுடைய பிறந்தநாள் விழாக்கு ஒரு அன்னதானம் போட்டோம். அங்க வந்து மூத்தவங்க எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட ஒரு மனு கொடுத்தாங்க. அதை மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு கொண்டு போனோம். இங்க விதிமுறை மீறி இருக்கக்கூடிய, இங்கே சட்டத்துக்கு புறம்பாக நடைபெறக்கூடிய அந்த குவாரியை வந்து தடை செய்யணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சோம். ஆனா அதை குறித்து வந்து இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இன்னைக்கு மின்சார கட்டணம் எப்படி இருக்குது? இப்போ நம்ம இருக்கிற போது 8 ஆண்டுகள் வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்தவே இல்லை. அந்த சுமையை மக்கள் மத்தியில கொடுக்க கூடாதுன்னா அரசே அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இப்ப இருக்கிற சூழ்நிலையில என்ன, ஆண்டுக்கு ஒரு முறை மின்சார கட்டணத்தை உயர்த்துறாங்க, சொத்து வரியை உயர்த்துறாங்க, 150% உயர்த்திட்டாங்க, ஆண்டுக்கு 6% உயர்த்துறாங்க. சட்ட ஒழுங்கு நம்ம கேட்கவே வேண்டாம், போதைப் பொருள் நடமாட்டோம்.
இந்த தமிழ்நாடு போதைப் பொருளுடைய கேந்திரமாக மாறிவிட்டது. ஆனால் ஸ்டாலின் சொல்றாரு, இந்த 2026 மட்டுமில்ல, 31 நாங்க தான் வருவோம், 36லயும் நாங்க தான் வருவோம். மனிதனுக்கு ஆசை இருக்கலாம், ஆனா பேராசைன்றது ரொம்ப அதிகம். அது குழந்தைகள் கூட சொல்லுவாங்க, வீட்டுல கிராம பழமொழியில சொல்லுவாங்க, பேராசை பெரு நஷ்டம். அது மாதிரி அவர் பேராசைப்படுறாரு. மக்களுக்கு என்ன தேவை அப்படின்றது இல்லை. இன்னைக்கு
அடுத்தபடியாக பூத்தி 100 அடுத்தபடி 100 பாண்டியன் அப்படியே வாங்க சங்கரனே. அடுத்தபடியாக 176.